வீரத்தோட தளபதினே இந்த ராசிக்காரங்களை சொல்லலாங்க. செவ்வாய் பகவான் தான் அதிபதியை கொண்டவங்க இந்த ராசிக்காரங்க. இயற்கையிலேயே யாருக்குமே கட்டுப்படாத ஒரு சுதந்திர தன்மையோட விளங்கக்கூடியவங்க, வைராக்கியம் மிக்கவங்கன்னே சொல்லலாம். எதையும் தைரியத்தோடையும் தன்னம்பிக்கையோடு செஞ்சு முடிப்பாங்க. வெற்றி பெறது மட்டும்தான் ஒரு லட்சியமா நினைச்சிட்டு வரக்கூடியவங்க. நினைச்ச காரியத்தை நினைச்ச நேரத்தில் செஞ்சு முடிக்கக்கூடிய திறமை இருக்கும். என்ன ஒண்ணு, மூக்குக்கு மேல கோபம் வரும். இது மட்டும்தான் உங்களுக்கு பலவீனம்னு சொல்லலாம். இவங்க ஒரு தந்திரசாலியெல்லாம் கிடையாது. பெரு பெரும்பாலுமே தைரியசாலின்னு சொல்லலாம். மனசுல இருக்கக்கூடியதை அப்படியே கொட்டிடுவாங்க. உள்ள ஒன்று வச்சுட்டு வெளியே ஒன்று பேச தெரியாது. என்ன நினைக்கிறாங்களோ அதை அப்படியே பட்டுன்னு நாலு பேர் முன்னாடியும் இவங்க பேசக்கூடிய ஒரு குணங்கிறது இந்த ராசிக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். எந்த இடத்துலையுமே தலைமை பண்போடு செயல்படக்கூடிய குணங்கிறது இந்த ராசிக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்கும். மக்களோட மக்களாக கலந்திருக்கும் தெரியும். நல்ல தலைவராக வரக்கூடிய யோகங்கிறது இந்த ராசிக்காரங்களுக்கு சிறப்பாக அமைன்னு சொல்லலாம். முதலாளிக்கு முதலாளியா, தொழிலாளிக்கு தொழிலாளியா இந்த ராசிக்காரங்க அமைவாங்கன்னு சொல்லலாம். குடும்பத்து மேல அதிகப்படியான பாசங்க என்பது இருக்கும். நாலைந்து பேர் சகோதரர்களோட சகோதரியோட பிறந்திருந்தாலுமே இவங்க தான் மூத்தவங்க மாதிரி நடந்துக்குவாங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா பொறுப்பையும் இவங்க ஏற்றுட்டு நடக்கக்கூடிய ஒரு தன்மைங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். பொறுப்புணர்ந்து செயல்படக்கூடியவங்க. மேசராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே உங்கள் வாழ்க்கையில உங்களுடைய நிர்வாக திறமையால எந்த இடத்துலையும் உங்களால் சிறந்து விளங்க முடியும். நீங்கள் நிறைய பேருக்கு உதவி செய்வீங்க. நண்பனாக இருக்கட்டும், உறவினராக இருக்கட்டும், எல்லாருக்குமே ஓடி ஓடி உதவி செய்யக்கூடியவங்களா இருப்பீங்க. சொந்த பந்தம் வேணும்னு நினைப்பீங்க. ஆனால் உங்களுக்குன்னு உதவிங்கிறது உங்களுக்கு கிடைக்காது. சகோதர சகோதரிகளாக இருக்கட்டும், உறவினர்களாக இருக்கட்டும், உங்ககிட்ட உதவி பெறக்கூடியவங்க யாருமே உங்களுக்கு உதவி செய்ய மாட்டாங்க. இது எல்லாமே உங்களுக்கும் தெரியும். ஆனால் அதை பற்றி எல்லாமே கவலைப்பட மாட்டீங்க. அடுத்த பட்சம் என்னங்கிறத நோக்கி நீங்கள் நகர்ந்துடுவீங்க. என்றைக்குமே தன் கையே தனக்கு உதவிங்கிறத உண்மையாகவே மனதார உணர்ந்திருக்கக்கூடிய ராசி எதுன்னு கேட்டிங்கன்னா இந்த மேஷ ராசி தாங்க. இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு தான் அடுத்து வரக்கூடிய இந்த தை மாத காலகட்டம் முழுவதும் எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் பெற போறீங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம தொடர்ந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே மேஷராசி அன்பர்கள் உங்கள் வாழ்க்கையில தொடர்ந்து நீங்கள் பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபராக இருந்தால் ஜோதிட ரீதியாக நீங்கள் தீர்வு காண விருப்பப்பட்டா டிஸ்கிரிப்ஷனில் தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமாக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில நீங்கள் சந்திக்கக்கூடிய எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தாராளமாக தொலைபேசி மூலியமாக தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். இனி வரக்கூடிய இந்த தை மாத காலகட்டங்கிறது உங்களுக்கு அற்புதமான யோகா அமைப்புன்னு சொல்லலாம். சிவராஜ யோகம்னு சொல்லுவாங்க. இதனால நல்ல மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. காலங்காலமாக நம்ம சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தை பிறந்தா வழி பிறக்குங்கிறது தான். அந்த வகையில் உங்களுக்கு நிச்சயமா இந்த தை மாத காலகட்டங்களில் அற்புதமான பல வழிகள் காத்திருக்குது. பல முக்கிய முடிவு எல்லாமே எடுக்க போறீங்கன்னு சொல்லலாம். மேசராசி அன்பர்களுக்கு இந்த தை மாதம் உண்மையாவே அற்புதமான மாதம். உங்க ராசிக்கு ஐந்தாம் அதிபதியா சூரிய பகவான் பூர்வ புண்ணிய பலனை கொடுப்பார். அவர் இப்போ வந்து பத்தாம் இடத்துல மகரத்துல அமைஞ்சிருக்கிறது. சூரியனுக்கும் மகரம் பகை வீடு அமைஞ்சிருக்கிறதால கும்பத்துல சனி பகவான் இருக்கிறது இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே உங்க மன நிறைவை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது.
சமுதாயத்துல உங்க வருமானம் சிறப்பாக அமையும். பெயர் புகழ் பாராட்டு எல்லாமே கிடைக்கும். பல வகையில நீங்க முன்னுக்கு வர போறீங்க. இது வரைக்குமே எந்த செயல் எடுத்தாலும் பல வகையான குழப்பம், வேலை ரீதியாகவும் பல அவமானங்களை சந்திச்சிருப்பீங்க. கூட இருக்கக்கூடியவங்களாலேயே பல துரோகங்களும் நீங்க இந்த நேரம் நீங்க அனுபவிச்சிருக்கலாம். இனி எல்லாமே மாறும். சுய தொழில் செய்யணும்னு நினைச்சீங்கன்னா பெரிய முன்னேற்றம், வேலை ரீதியாகவும் செல்வாக்கு, எந்த பிரச்சனையுமே வர்றதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்லலாம். அரசு துறையிலுமே சிறப்பான உயர்வை பார்க்க முடியும். ராசிநாதன் செவ்வாய் மூன்றாம் இடத்துல அமர்ந்திருக்கிறது. செய்யக்கூடிய முயற்சியை வெற்றியை மாற்றி தருவார். பதவி எல்லாமே தேடி வரும். குடும்ப வாழ்க்கையில இது வரைக்கும் ஏற்பட்டிருந்த சண்டை தகராறு நீங்க என்ன சொல்லலாம். ரொம்ப கால மனக்கசப்பு எல்லாமே மாறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. தந்தை மகன் உறவுங்கிறது இந்த நேரம் சிறப்படையும். செவ்வாய் சூரியனை பார்க்குறப்ப கல்வி ரீதியா வேலை ரீதியா நீங்க எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் நிச்சயமா நடக்கும். தொடர்ந்து மனசுல நீங்க செய்யக்கூடிய ஒரே விஷயம் நேர்மறை சிந்தனையை அதிகப்படுத்துங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும் நடக்குங்கிறத நம்புங்க. நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகும். சுக்கிரன் உச்சம் பெற்று பன்னிரெண்டாம் இடத்துல மறையிறது இந்த நேரம் குரு சுக்கிர பரிவர்த்தனை அமைஞ்சிருக்கக்கூடிய மாதம்னு சொல்லலாம். இதனால தேவைக்கேற்ற மாதிரி உங்களுக்கு சுப விரயம் அதிகமா இருக்கும். சுப செய்தி வீட்டுல நடக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. இதனால பொருளாதார ஏற்றங்கிறது உங்களுக்கு இந்த நேரம் இருக்கும். எல்லாத்துலயும் வெற்றி கிடைக்கும். குடும்பத்துல வேலையில ஏற்பட்டிருந்த சண்டை சச்சரவு குறைய ஆரம்பிக்கும். குழந்தைகள் மூலமாகவும் உதவி கிடைக்க இந்த நேரத்துல வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. உடல் ஆரோக்கியத்தை எடுத்துக்கிட்டிங்கனாலும் இந்த தை மாதம் உங்களுக்கு சிறப்பு தான். வெளியூர் பயணம் இந்த நேரத்துல ஏற்படலாம். பெரும்பாலும் இந்த தை மாதங்கிறது நன்மை தரக்கூடிய கிரகங்கள் தான் அதிகமா இருக்குது. சின்ன சின்ன மன சங்கடம் மட்டும் அப்பப்போ வந்து போகலாம். அப்படியுமே மனசுல ஏதாவது ஒரு சங்கடம் இருந்துகிட்டே இருக்குதுன்னு நினைச்சீங்கன்னா சனீஸ்வரனுங்கிறது உங்க ராசியை பார்க்கறதால பக்கத்துல இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு போயிட்டு வர பாருங்க. சிவ பார்வதி வழிபாடு செய்யறது மூலமா உடல்ல நலமா இருந்தாலும் சரி, மனசுல இருக்கக்கூடிய குழப்பமா இருந்தாலும் சரி, படிப்படியா நீங்கும், தன்னம்பிக்கை அதிகரிக்கும், ஒரு தெளிவு பிறக்கக்கூடிய மாதமா இந்த தை மாதம் மேஷராசி அன்பர்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. குருவோட பார்வை செவ்வாய் மேல பதியிறது குரு மங்கள யோகம். அதனால துணிஞ்சு பல காரியத்துல செயல்படுவீங்க. தொட்ட காரியம் வெற்றியாகும். லாபஸ்தானத்துல சனி இருக்கிறதால பொருளாதார நிலையும் சிறப்பா இருக்குது. பலருமே தொழிலை விரிவுபடுத்தணும்னு நினைப்பீங்க. இந்த காலம் உங்க முயற்சி கைக்கூடி வரக்கூடிய காலமா அமைஞ்சிருக்குது. நிறைய வாய்ப்பு இது வரைக்கும் வாசல் தேடி வந்தாலுமே நழுவதான் விட்டுருப்பீங்க. இனி வரக்கூடிய வாய்ப்பை சரியா பயன்படுத்திக்கோங்க. நல்ல மாற்றம். தந்தை ரீதியா தந்தை வழி உறவுல ஏற்பட்ட இந்த விரிசலுங்கிறது தானா விலகும். இனி உங்களை புரிஞ்சுக்கிட்டு எல்லாருமே நடந்துக்குவாங்க. சிந்தனையில வெற்றி, பூர்வீக சொத்து பிரச்சனையில நல்ல முடிவு, தூரதேச பயணம் இருந்தாலும் அதனால நல்ல தகவல், வாகன யோகம், இடம் மாற்றம் மாதிரி அற்புதமான பல வாய்ப்பு மேஷராசி அன்பர்களுக்கு இந்த நேரம் காத்திருக்குது. பாகிஸ்தானத்துல வரது கூட இந்த நேரம் சுக்கிரனுடைய நிலங்கிறது நல்ல நேரம் தான். கொடுத்த வாக்கை காப்பாத்திருப்பீங்க. இது வரைக்குமே கொடுத்த வாக்கை காப்பாத்துறதுக்குள்ளே படாத பாடுபட்டிருப்பீங்க. கொடுக்கல் வாங்கலையும் பல பிரச்சனை. இனி அதில் அப்படியே மாற்றம். வாழ்க்கை துணையுமே உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. உபரி வருமானத்தை ஏற்படுத்தி தருவாங்க. அரசு வேலை முயற்சி செய்யக்கூடியவங்களுக்குமே அது கைக்கூடி வரக்கூடிய இந்த மாதமா தை மாதம் அமைஞ்சிருக்குது.
தொடர்ந்து இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே புதனுடைய ஆதிக்கம் நிறைஞ்சிருக்கிறதால புத ஆதித்ய யோகம் உருவாகி இருக்குது. சமூகத்துல ஒரு உயர்ந்த அந்தஸ்து படைச்சவங்களுடைய நட்பு கிடைக்கும். கல்வி ரீதியாக நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே கைக்கூடி வரும். புகழ்பெற்ற நிறுவனங்களிலிருந்து பணி வாய்ப்பு உங்களுக்கு காத்திருக்குது. பொது நலனோட நீங்க செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமும் இந்த நேரத்துல உங்களுக்கு சிறப்பான பலனை ஏற்படுத்தி தரும். அதே மாதிரி கட்டண வீட்டை பழுது பார்க்கறது, தொடர்ந்து வீட்டுக்கு தேவையான பொருள் வாங்குறது, இந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சிறப்படையும். நாள்பட்ட நோய் நீங்கும், குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகரிக்கும். பல மாற்றங்களை நீங்க சந்திக்க போறீங்கன்னு சொல்லலாம். அடுக்கடுக்கா பல புதிய விஷயம் உங்களுக்கு இந்த நேரத்துல கிடைக்க போகுது. கலைஞர்களா இருக்கக்கூடியவங்களுக்குமே இந்த நேரம் சிறப்பான நேரம்னு சொல்லலாம். நீங்க செய்யக்கூடிய முயற்சியில சாதகமான பலனை தரும்னு சொல்லலாம். பண வரவை எடுத்துக்கிட்டீங்கனாலும் இந்த நேரம் சிறப்பா இருக்குது. மனசுல இயல்பாவே சுதந்திர எண்ணம் கொண்டவங்க நீங்க. இந்த நேரத்துல சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட நீங்க சுதந்திரமா செயல்பட முடியும். ஒரு திருப்தியான சூழ்நிலையை உணர போறீங்க. தொழில் வியாபாரம் எடுத்துக்கிட்டீங்கன்னாவும் இந்த நேரம் பயணம் அதிகமா இருக்கும். போட்டி எல்லாமே நீங்கன்னு சொல்லலாம். மேல் இடத்துலையுமே நல்ல அணுகுமுறை உங்களுக்கு ஏற்பட போகுது. குடும்பத்துல மகிழ்ச்சியான சூழ்நிலை, வீட்டுல சுபகாரியம், பெண்களுக்கு பண வரவு, பொருளாதாரம் சிறப்புன்னு நிறைய மாற்றத்தை நீங்க சந்திக்க போறீங்கன்னு சொல்லலாம். அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு மட்டும் கொஞ்சம் வீணான மனசாப்பு அப்பப்போ வந்து போகும். நண்பராக இருக்கக்கூடியவங்களோட கொஞ்சம் சுமூகமான உறவு முறையை கடைபிடிக்க பாருங்க. மனசுல துணிவு அதிகரிக்கிறதால இந்த நேரம் திருப்திகரமான நேரம்தான். தொடர்ந்து நட்சத்திர ரீதியா பார்க்குறப்ப அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு கொஞ்சம் வீண் அலைச்சல், டென்ஷனுங்கிறது இல்லாமல் இருக்காது. வாக்குவாதத்தை தவிர்த்து பாருங்க, நிச்சயம் எல்லாத்துலேயுமே நல்ல மாற்றம். கணவன் மனைவிக்குடைய தேவையில்லாத விஷயத்தை பேசாதீங்க. பழைய விஷயங்களை இந்த நேரத்துல பகிர்ந்துக்காதீங்க. இது பல வகையிலும் பிரச்சனை ஏற்படுத்தலாம். கொஞ்சம் பொறுமையா இருந்து செயல்படுறது நல்லது. விட்டு கொடுத்து போகிறது தான் நல்லது. மேஷராசி அன்பர்கள் பொதுவாகவே நீங்க உங்க வாழ்க்கை துணையை எந்த அளவுக்கு கண்கலங்காம வச்சு பாத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்க பொருளாதாரம் மேன்மையடைங்கிறதா உண்மை. அதனால தொடர்ந்து இதை செஞ்சுட்டு வர பாருங்க. பிள்ளைகள் வழியில சுப நிகழ்ச்சி நடக்கும். பிள்ளைகளால மன மகிழ்வு ஏற்படலாம். ஆனா திடீர் செலவு குழந்தைகள் மூலமா உண்டாகும். பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் யாரையுமே எதிர்த்துக்காம இருக்கிறது தான் நல்லது. கொஞ்சம் அனுசரிச்சு போக பாருங்க. வீணான மனக்கவலை அப்பப்போ வந்து போகலாம். ஆனா காரிய வெற்றி உண்டாகும். பண வரவு சிறப்பா இருக்குது. வாக்கு வன்மை சிறப்பா இருக்குது. உங்க பேச்சுக்கு இனி மத்தவங்க எல்லாமே செவி சாய்ப்பாங்க, மதிப்பு தருவாங்க. புதிய நண்பர்கள் எல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. ரொம்ப தூரத்துல இருந்து வரக்கூடிய செய்தி கூட இந்த நேரத்துல உங்களுக்கு நல்ல செய்தி அமையும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு தொழில் வியாபாரத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா சிறப்பான நேரம். லாபம் கூடி வரும். பழைய பாக்கி எல்லாமே வசூலாகும். வியாபாரம் தொழில் மாதிரியான விஷயங்கள்ல சாதகமான பலன் கிடைக்கும். உத்தியோகத்திலுமே உங்க திறமைக்கு ஏற்ற மாதிரி நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. செவ்வாய் பகவான் உங்களுக்கு ராசி அதிபதி அமைஞ்சிருக்கிறதால நீங்க முருகப்பெருமானுக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வர்றது நிச்சயம் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். செவ்வாய்க்கிழமை நாட்கள்ல செவ்வரளி மலர் கொண்டு முருகனுக்கு அர்ச்சனை செய்யறதும் துவரம் பருப்பு தானம் செய்யறதும் எல்லா நன்மைகளையும் உங்களுக்கு கொண்டு வந்து தரக்கூடிய அமைப்பா இந்த நேரத்துல உங்களுக்கு அமையுன்னு சொல்லலாம்.
மொத்தத்துல மேஷராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலம் சிறப்பான காலம்தான். எல்லாரும் நல்லா இருக்கணும், நானும் நல்லா இருக்கணும்னு விரும்பக்கூடிய உங்களுக்கு நீங்க நினைக்கிறது நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்புங்கிறது ஏற்பட்டிருக்குது. பிரச்சனையிலேயே தவிக்கக்கூடியவங்களுக்குமே இனி அந்த பிரச்சனையிலிருந்து வெளியே வர போறீங்க. பல வகையிலும் வெற்றிங்கிறது உங்களுக்கு ஏற்பட போகுது. விழுந்து கிடந்தவங்க எல்லாமே எழ முயற்சி செஞ்சீங்கன்னா கண்டிப்பா இந்த வாழ்க்கையில உங்களுக்கு நல்ல மாற்றம் உண்டாகும். நம்பிக்கையை மட்டும் கைவிட்டுறாதீங்க. தொடர்ந்து நீங்க இந்த நேரத்துல தன்னம்பிக்கையோடு செயல்படுங்க. அடுத்தடுத்து நல்ல மாற்றம் ஏற்படும். கொடுக்கல் வாங்கல கவனமா இருங்க. பேச்சுவார்த்தையில கொஞ்சம் கவனமா இருந்துக்கங்க. மற்றபடி பெரிய அளவுல பாதிப்பில்லை. உங்களுக்கு இனி அற்புதமான வாய்ப்புங்கிறது காத்திருக்குது. இனி நல்ல மாற்றம் நிச்சயமா உண்டாகுன்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மேஷராசி அன்பர்களுக்கு இந்த தை மாத காலகட்டங்களில் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்கன்னு பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. மேலுமே இந்த வீடியோவை பார்த்துருக்கக்கூடிய மேஷராசி அன்பர்கள் எந்த மாவட்டத்திலிருந்து இந்த வீடியோவை பார்க்குறீங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காம பதிவிடுங்க.